ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் டிசைனை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ப்ளவுஸோட மெயின் கிளாத் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதை ரெண்டாக மடிச்சுக்கிறேன். சென்ட்ரு பகுதியை நோட் பண்ணிவிட்டு அதிலிருந்து நம்ம வந்து ஒரு இன்ச் ஒன்றரை இன்ச் அப்படின்னு ஒன்றரை இன்ச்னா ஒன்றரை இன்ச் மார்க்கிங் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு இன்ச் போதும் அப்படின்னா ஒரு இன்ச் மார்க்கிங் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு எத்தனை அளவு நம்ம வந்து அந்த பொட்லி பட்டன்ஸ் வந்து வைக்க போகிறோமோ அந்த அளவை மா எத்தனை வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஈக்குவலாக அந்த லைன் பண்ணிக்கோங்க. லைன் பண்ணிவிட்டு இப்போ நான் ஒவ்வொரு இன்ச்சு கேப்பில் ஒவ்வொன்றா வச்சு ஸ்டிச் பண்ண போகிறேன். நான் வந்து சிங்கிள் கைடு வச்சு ஸ்டிச் பண்ணுறேங்க. அது வந்து தைக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்லீவோட அந்த சென்ட்ரு பகுதியோட எட்ஜில் வச்சு தைக்காதீங்க. ஒரு இன்ச்சுக்கு கீழே இருந்து வைங்க. அப்போ தான் நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது டிஸ்டர்பாக இருக்காது. இப்போ நான் அடுத்த ஒரு இன்ச்சு தள்ளி இன்னொன்று வச்சுக்கிறேன். நமக்கு இது போல் எத்தனை தேவையோ அத்தனையும் நம்ம ஸ்லீவோட அந்த மெயின் கிளாத் ம மெயின் கிளாத்தில் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் கூட ஸ்டிச் பண்ணலாம். ஆனால் இந்த மெத்தட் இன்னும் ஈஸியாக இருக்கும். அதனால நான் இதை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ நம்ம வந்து அந்த பட்டன்ஸ் ஃபேப்ரிக் பட்டன்ஸ் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதில் எக்ஸஸாக இருக்க அந்த பிசுறு பகுதியை மட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி எடுத்துடுறேன். இப்போ நம்ம ஃபுல்லாக வச்சு ஜாயின் பண்ணிட்டோம். அதுக்கு ஆப்போசிட் பகுதியில் அந்த பிசுறு பகுதி இருக்கு இல்லையா, அந்த பக்கத்தில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்தை எடுத்து அந்த பிசுறு பகுதி மேலே வச்சு நம்ம அதை க்ளோஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி தைக்கும்போது நீங்கள் சிங்கிள் கைடு வச்சு தைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். டபுள் கைடில் தைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை இந்த மாதிரி சிங்கிள் கைடு போட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். தனித்தனியாக பிரித்து தைக்காமல் இப்படி வச்சு தைச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபிட் பண்ண அந்த ஒரு கேப் வந்து அவ்வளோவா தெரியாது, நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்லீவோட அடிப்பகுதியில் நம்ம எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இது போல் நிறைய designs, sleeve design, blouse design videos வந்து போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் லைனிங் கிளாத்தை மேல் பக்கமாக வச்சு ஒரு அரை இன்ச் அளவுக்கு லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ணிக்கிறேன். இதை நம்ம அப்படியே உள் பக்கமாக அடித்து திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நம்ம லைனிங்கை சுற்றி ஒரு ஓரத்தையல் போட்டுட்டு மெயின் கிளாத்தில் எக்ஸ்ட்ரா இருக்க அந்த கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் யாருக்காவது ப்ளவுஸ் பேட்டர்ன் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எந்த சைஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஜஸ்ட் ரவுண்ட் மட்டும் சொன்னால் போதும். உங்களுக்கான ப்ளவுஸ் வந்து ஃபுல் அளவுகளையும் பேக் போர்ஷன், ஃப்ரண்ட் போர்ஷன், பட்டி, ஸ்லீவ்னு கட் பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. தேவைப்படுறவங்க மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து டபுள் கைடு மாற்றிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக ஓரமாக தான் தைச்சு ஃபினிஷ் பண்ணிட்டோம். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துட்டு எடுத்துக்கலாம்.
இந்த எக்ஸஸை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து இதில் வந்து ஒரு லேஸ் வச்சு தைக்க போகிறோம். அது இன்னுமே பார்க்க கிராண்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக வேணும், அதே சமயம் பார்க்க அழகாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த டிசைனை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃபஸ்ட் டைம் தைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் தைக்க தைக்க அது ரொம்பவே easy ஆயிரும். இந்த ஃபேப்ரிக் பட்டன் எப்படி செய்கிறது அப்படின்னு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். த ஈஸியான மெத்தடில் நம்ம ட்ரை பண்ணிடலாம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் அந்த மேலேயே நம்ம ஆல்ரெடி கிளாத்தை மடித்து தையல் போட்டோம்ல, அது மேலேயே ஒரு கோல்டு கலர் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். நான் ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு ஒரு இன்ச்சு கேப்பில் அதே போல் இந்த கோல்டு கலர் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஈஸியாக இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலில் வர டெய்லரிங் வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஈஸியான மெத்தடில் blouse cutting stitching, churidar cutting ஸ்டிச்சிங்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி அடுத்து blouse design, sleeve design, neck design பார்க்கலாம்.